JaiSairam, Jai Guru Devadatta. கணம் பொருந்திய திரு கணேஷ் ஸ்ரீ கிருஷ்ண கபர்தே அட்வொகேட் அமராவதி அவர்களின் சீரடி டைரி, அதாவது சீரடி சாய்பாபாவின் சீரடி டைரியின் மராத்தி நூல் ஆசிரியர் அவருடைய நூல் முன்னுரை. கணம் பொருந்திய ஸ்ரீ கணேஷ் ஸ்ரீ கிருஷ்ண கபர்டே அமராவதியின், அதாவது மகாராஷ்டிராவின் புகழ்பெற்ற வக்கீல் மட்டுமல்ல, கிரிமினல் பிரிவில் மிக பெரும் லாபம் ஈட்டும் வழக்கறிஞர் தொழில் நடத்துபவர். பர்மாவின் மாண்ட்லே சிறைச்சாலையில் 6 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்த திரு பாலகங்காதர திலகரின் புகழ்பெற்ற உதவியாளராகவும் திகழ்ந்திருந்தார். மத்திய சட்டசபையின் உறுப்பினராகவும் சொல்லாற்றல் நிறைந்த பேச்சாளராகவும் சமஸ்கிருத மராத்தி அறிஞராகவும் இந்த இரண்டு மொழிகளிலும் உள்ள ஆன்மீகத்தின் பெரும் நூல்களில் கைதேர்ந்தவராகவும் விளங்கினார். திரு தபோல்கரின் ஸ்ரீ சாயி சச்சரிதத்தில் வித்யாரண்யரின் பஞ்சதசி பற்றிய அவரது மிக மிக அற்புதமான வியாக்கியானம் குறித்து 27ஆம் அத்தியாயத்தில் ஒரு குறிப்பு வருகிறது. திரு கபர்தேயும் அவரது மனைவியும் இருவருமே ஸ்ரீ சாய்பாபாவின் மிக பெரும் பக்தர்கள். அவருடைய விஜயங்களின் போது 2 சந்தர்ப்பங்களில் சீரடியில் அவர் கணிசமான அளவு அதிக நாட்கள் தங்கியுள்ளார். ஒரு முறை 7 நாட்களும், அடுத்த முறை 1911ஆம் ஆண்டில் 3 முதல் 4 மாதங்கள் தங்கியுள்ளார். இந்த 2 சந்தர்ப்பங்களிலும் விறுவிறுப்பூட்டும் வகையில் அவர் விளக்கமான நாட்குறிப்பு எழுதி வைத்துள்ளார். அது நடைமுறையில் நமக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவருடைய எழுத்தோட்டத்தின் பொதுவான பாணியானது, அதிலும் சிறப்பாக தனிப்பட்ட உணர்வுகளை விளைவுகளையும் வெளிப்படுத்தும் போது கையாளப்பட்ட விதம் எதிர்காலத்தில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததொரு நினைவு சின்னமாக உருவாக்க தலைப்படுகிறது.
ஒருவேளை அதுவே அவருடைய உள்ள கிடக்கையாக இருந்திருக்கலாம். மற்றும் அதனுடைய பொதுவான எழுத்து பாணியினை நோக்குமிடத்து இது பதிப்பதற்காக எழுதப்படுகிறது என்று அவர் ஒருபோதும் கருதியிருக்க மாட்டார். அப்படி அவர் கருதாவிடத்தும் ஸ்ரீ சாய்பாபாவின் சாந்தியத்தின் தாக்கத்தினை முழுமையாக கொண்டு வருதலிலும் பாபாவினுடைய நுணுக்கமான உள்ளர்த்தம் கொண்ட குறிப்புகளை,
சிறு கதைகள் வாயிலாக அவரின் உபதேசங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக மனித சமுதாயத்தின் மேல் சாய்பாபா கொண்டிருந்த செறிந்த விருப்பம், இவைகளை வெளியிடுதலிலும் இந்த நாட்குறிப்பானது தனது பணியில் தோற்றுவிடவில்லை. இதன் பக்கங்களில் நமக்காக மீண்டும் பாபாவின் வாழ்நாளில் உள்ள அதே சரிநுட்பமான சுற்றுச்சூழல்கள் திரும்பவும் உருவாக்கப்படுகின்றன.
துரதிர்ஷ்டவசமாக பல ஆண்டுகளுக்கு முன்பு புத்தக வடிவில் அனைத்திந்திய சாயி சமாஜத்தால் பதிப்பிக்கப்பட்ட இந்த டைரியானது தற்சமயம் அச்சில் இல்லை. எனவே அவைகள் சாய்லீலா இதழ்களில் ஆகஸ்ட் 1985 முதல் பிப்ரவரி 1986 வரை மீண்டும் பதிப்பிக்கப்பட்டன. தற்சமயம் பக்தர்களுக்காக இவைகள் புத்தக வடிவில் பதிப்பிக்கப்படுகின்றன. ஆசிரியர் சாய்லீலை. JaiSaiRam, ஜெய் குரு தேவதத்தா.